இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 20வது வசனத்தை இந்த நாளில் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அதை செலவழித்து போடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே ஆண்டவர் நமக்கு எதை சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டிய திரவியமும் எண்ணெயும், வாழ்க்கையிலே எண்ணெய் விளக்குக்கு பயன்படுத்துவார்கள், சமையலுக்கு பயன்படுத்துவார்கள், மருந்துக்காகவும் அந்த நாட்களிலே அதை அதிகமாய் பயன்படுத்தினார்கள். திரவியம் என்று சொல்லும் பொழுது வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் என்று சொல்லி நாம் வைத்துக் கொள்ளலாம். இந்த காரியங்கள் எல்லாம் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆனால் மூடனோ அதை செலவழித்து போடுகிறான் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். மூடனுடைய வாசஸ்தலத்திலும் இந்த பொருட்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்தது, அப்படிதான் இந்த வசனம் சொல்லுகிறது. ஆனால் அவனோ அதை செலவழித்து போடுகிறவனாக இருக்கிறான். தன் கையிலே இருக்கிற பொருட்களை அவன் நீண்ட நாட்களுக்கு பயனுள்ளதாக ஞானமாய் அதை வைத்து செலவழிப்பதற்கு பதிலாக ஒரே நாளிலே அல்லது ஒரே மாதத்திலே செலவழித்து போடுகிறவனாக இருக்கிறான். புத்தியுள்ளவன் வீட்டிலே ஏன் நிறைய பொருட்கள் இருக்கிறது என்றும், புத்தி இல்லாத மூடனுடைய வீட்டிலே ஏன் பொருட்கள் இல்லாமல் இருக்கிறது என்றும் இந்த வசனமானது நமக்கு எளிமையாக சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் கவனிக்க முடியும். இன்றைக்கும் அநேகருடைய வீடுகள் இப்படித்தான் இருக்கிறது. சிலர் தங்களுக்கு வருகிற வருமானத்தை, ஒரு மாதத்திற்கான சம்பளத்தை அவர்கள் அந்த மாதம் முழுவதும் இருக்கத்தக்கதாக ஞானமாக அவைகளை கையாண்டு அது அந்த மாதம் முழுமைக்கும் போதுமானதாக வைத்துக் கொள்கிறார்கள். சில நேரத்திலே மீதியும் வைக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் சிலருடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், தங்கள் கையிலே பணம் வந்த மாத்திரத்திலே அதை செலவழித்து தீர்த்து விடுகிற பழக்கம் உண்டு. இப்படியும் குடும்பங்கள் உண்டு என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் மூடர்களாக இருக்கிறார்கள் என்றும் இந்த வசனம் சொல்லுகிறது. தேவன் தங்கள் கையிலே கொடுக்கிற பொருட்களை ஞானமாக தங்களுடைய வாழ்க்கைக்கின் தேவைக்காக வைத்து அதை கையாள தெரிந்தவர்கள், மேலாண்மை செய்ய தெரிந்தவர்கள்தான் ஞானிகள் என்றும் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறதாக இருக்கிறது.
ஒருவேளை இது பொருளாதாரத்தை மட்டும் குறிக்காமல் தேவன் நம்முடைய கையிலே கொடுக்கிற எந்த காரியமானாலும் அதை ஞானமாக வைத்து நம்முடைய வாழ்க்கைக்கு அதை பிரயோஜனமாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியமாக இருக்கிறது. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 15வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் தாம் உண்டாக்கின அந்த உலகத்தை ஆதாம் ஏவாள் கையிலே கொடுத்து அதை பண்படுத்தவும் காக்கவும் கடவீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். உண்டாக்கினவர் ஆண்டவர் தான். அதை ஆதாம் ஏவாள் கையிலே கொடுத்து அவருடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக பாதுகாக்க வேண்டும் என்றும் பண்படுத்த வேண்டும் என்றும் ஆண்டவர் தெளிவாக அவர்கள் கட்டளையிடுகிறார். இந்த பூமியை நாம் பாதுகாக்கவில்லை என்று சொன்னால், அதை பண்படுத்தவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அது கெட்டு போகும், அழிந்து போகும், நீண்ட நாட்களுக்கு அது நமக்கு பிரயோஜனமாய் இருக்காது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவன் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கத்தான் செய்திருக்கிறார். அவைகளை நாம் சரியாக கையாள தெரிய வேண்டும். மேலாண்மை என்று சொல்வார்கள். இருக்கிற தண்ணீரை பத்திரமாக பாதுகாத்து அதை நமக்கு பிரயோஜனமாக்கி கொள்ள வேண்டும். நல்ல மழை பெய்கிறது, ஆனால் அந்த மழை தண்ணீரை நாம் சரியாக கையாள தெரிந்தோமானால் நிச்சயமாக தண்ணீர் தட்டுப்பாடு வராது என்பது நானும் நீங்களும் அறிந்திருக்கிற காரியம். அப்படியானால் பணத்தில் மட்டுமல்ல, எந்த காரியமானாலும் தேவன் நம்முடைய கையிலே கொடுக்கிறவைகளை சரியாய் கையாண்டு அதை ஞானமாக நமக்கு பிரயோஜனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இது என்ன? நம்முடைய வாழ்க்கையை குறித்ததான பாடமாக இருக்கிறது. தேவன் நம்முடைய வாழ்க்கையை கொடுக்கிறார். குடும்பம் என்ற ஒரு அழகான அமைப்பை நமக்கு கொடுக்கிறார். கணவன் மனைவி என்ற ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். அவர்கள் இருவருமாய் சேர்ந்து ஒரு நல்ல குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும். எத்தனையோ பேர் அழகாக அந்த குடும்பத்தை தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்திற்கும் தங்களுடைய சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதமாக அதை கட்டி எழுப்புகிறார்கள். ஆனால் சிலர் என்ன செய்கிறார்களாம்? இந்த இடத்திலும் இரண்டு காரியத்தை சொல்கிறார். புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ என்று சொல்லி. இது ஸ்திரீகளை மட்டும் குறிக்கிற ஒரு காரியம் அல்ல என்பது உண்மையானாலும் ஸ்திரீகள் தான் அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஒரு ஆணானவன் சம்பாதித்து கொண்டு வந்தாலும் அந்த குடும்பத்தை கையாள வேண்டியது, மேலாண்மை செய்ய வேண்டியது ஒரு பெண்ணாக இருக்கிறாள். புத்தியுள்ள பெண் என்ன செய்கிறாளாம்? தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் சொந்த கைகளால் அவைகளை இடித்து போடுகிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் இந்த உலகத்திலே நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சிலர் அழகாக தங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்கள். அழகான மனைவி, அழகான புருஷன், நல்ல வேலை, சமுதாயத்திலே நல்ல அந்தஸ்திலே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சில காலங்களிலேயே தங்கள் குடும்பத்தை ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உடைத்து சிதைத்து விடுகிறார்கள். சில நேரத்திலே கேட்கும் பொழுது அற்பமான ஒன்றுக்கும் உதவாத காரணங்களை அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களை பற்றி தான் இந்த வேதாகமம் சொல்லுகிறது. நம்முடைய கையிலே கொடுக்கப்படுகிற எந்த காரியமானாலும் அதை தேவனுடைய உதவியோடு கூட ஞானமாக அதை கையாள வேண்டும். குணசாலியான ஸ்திரீயை பற்றியும் இதே நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். அவள் எப்படி செயல்படுகிறாள் என்பதை நீதிமொழிகள் 31வது அதிகாரத்திலே மிக அழகாக நாம் வாசிக்கிறோம். அவள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறாள், எப்படி அவளுடைய விளக்கு இரவில் கூட அணையாமல் இருக்கிறது, எப்படி அவள் வியாபாரம் செய்கிறாள், எப்படி தன் குடும்பத்தை அழகாக நடத்துகிறாள் என்பதை அந்த வசனங்கள் நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறதா இருக்கிறது. இதுதான் ஞானமாய் இருக்கிறது. ஒரு பெண்ணானவள் அதை செய்ய வேண்டும். ஆணுக்கும் அதிலே அதிகமான பொறுப்பு உண்டு என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆண் புத்தியீனமாய் நடந்து கொண்டால் குடும்பம் பரிதாபமாய் போய்விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல பெண்ணும் புத்தியீனமாய் நடந்து கொண்டால் அந்த குடும்பம் சிதைந்து போகிறதா இருக்கிறது. தேவன் நமக்கு கொடுக்கிற அந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து ஆக வேண்டும். ஒரு புத்தியுள்ள ராஜா தன் தேசத்தை அழகாக நடத்துகிறான். ஜனங்கள் அந்த இடத்திலே சந்தோஷமாய் அவர்களாலே வாழ முடியும். ஆனால் புத்தியற்ற ராஜாவினாலே தேசம் சிரமப்படுகிறதை பார்க்கிறோம். துன்மார்க்கர்கள் பெருகுகிறார்கள், நீதிமான்கள் ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். தேசத்திலே சந்தோஷம் இருப்பதில்லை, தேசம் நன்மைகளை அனுபவிப்பதில்லை. 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 12வது அதிகாரங்களிலே சாலமோனின் மகனாகிய ரெகொபெயாமை பற்றி பார்க்கிறோம். அவனுக்கு சாலமோனின் கையிலிருந்து ராஜ்யபாரம் கிடைத்தது. ஜனங்கள் கூட அவனிடத்திலே வந்து, நாங்கள் உம்மை சேவிப்போம், ஆனால் உம்முடைய தகப்பனாகிய சாலமோன் எங்கள் மேலே ஏற்றி வைத்த பாரத்தை, வரிகளை நீர் குறைக்க வேண்டும், அப்படியானால் உம்மை சேவிப்போம் என்று சொன்ன பொழுது அவன் மூப்பருடைய ஆலோசனையின்படி ஜனங்களுக்கு ஆலோசனை சொல்லாமல், பதில் சொல்லாமல், தன்னோடு கூட இருந்த வாலிபர்களின் ஆலோசனையை கேட்டு கடினமான பதிலை அவன் சொல்லுகிறான். அதனாலே ஜனங்கள் அவனை விட்டு பிரிந்து போனார்கள். யூதா கோத்திரம் மாத்திரம் அவனோடு கூட நின்றது. அதனாலே ராஜ்யம் இரண்டாக பிரிந்து போயிற்று. ஆண்டவர் சாலமோன் கையிலிருந்து பிரித்து 10 கோத்திரத்தை யெரொபெயாம் கையிலே கொடுத்தார். அவனிடத்திலே ஆண்டவர் சொன்ன பொழுது சொல்லுகிறார், 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 37வது வசனம் 38வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். நீ உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நான் உனக்கு கட்டளையிட்டதை எல்லாம் நீ கேட்டு கை கொண்டு நீ என் வழிகளில் நடந்து என் தாசனாகிய தாவீது செய்தது போல என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளும்படிக்கு என் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறதுண்டானால் நான் உன்னோடு இருந்து நான் தாவீதுக்கு கட்டினது போல உனக்கும் நிலையான வீட்டை கட்டி இஸ்ரவேலை உனக்கு தருவேன் என்று சொன்னான். மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. இவன் ராஜ பரம்பரையிலே வந்தவன் அல்ல, சாலமோனுக்கு பணிவிடைக்காரனாய் இருந்த ஒருவன். ஆனால் தேவன் இவனை தெரிந்து கொண்டு ராஜ்யபாரத்தை அவன் கையிலே கொடுத்த பொழுது அவன் தேவனுக்கு கீழ்ப்படிவதை விட்டுவிட்டு தன்னுடைய சொந்த ஆலோசனையின்படி அவன் தானிலும் பெத்தேலிலும் இரண்டு இரண்டு கன்றுக்குட்டிகளை அங்கே வைத்து ஜனங்களை விக்கிரகத்தை வணங்க வழி நடத்தினான். இது அவனையும் அவன் குடும்பத்தையும் அழித்தது. தேவனுடைய கோபம் அவன் மேலே வந்தது. அவனும் அழிந்தான், அவனுடைய குடும்பமும் அழிந்தது. இஸ்ரவேலும் விக்கிரக வணக்கத்தாலே கெட்டு போயிட்டு என்பது உண்மையான ஒரு காரியம். பிரியமானவர்களே, தேவன் நம்ம கையிலே கொடுக்கிற நல்ல ஒரு சூழ்நிலையை நாம் சரியாக ஞானமாக தேவ உதவியோடு கூட அதை கையாள வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நம்முடைய வாழ்க்கையே தேவன் கொடுத்த ஒரு பொக்கிஷம் தானே. நம்முடைய நாட்கள் தேவன் கொடுத்த பொக்கிஷம் தானே. நம்முடைய நேரம், நமக்கு கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பும், அது பொருளாதார காரியமா இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், ஆவிக்குரிய காரியங்களா இருக்கலாம், எல்லாவற்றையும் நாம் எப்படி கையாளுகிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். குறை சொல்லிக் கொண்டு புலம்பிக் கொண்டிருப்போமானால், தேவன் நம்முடைய கையிலே கொடுத்தவைகளுக்காக நன்றியற்றவர்களாய் வாழ்வோமானால், அதை எப்படி கையாள வேண்டும் என்ற ஆலோசனையை தேவனிடத்தில் கேட்காமல் நம்முடைய சொந்த புத்தியின்படி நாம் நடப்போமானால் அநேக காரியங்களை கெடுத்து போடுகிறவர்களாக இருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. இதைதான் இந்த வசனம் அழகாக நமக்கு சொல்லுகிறது. வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அதை செலவழித்து போடுகிறான் என்று சொல்லி நேரடியாய் பொருளாதாரத்தை மட்டுமே இந்த வசனம் பேசுகிறதாக நாம் நினைக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. ஞானவான் தன் கையிலே கொடுத்த எல்லாவற்றையும் எப்பொழுதும் அவன் வாழ்க்கையிலே பிரயோஜனமாய் இருக்கத்தக்கதாக, கடைசி மட்டும் அது அவனுக்கு பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்கதாக அதை வைத்து செலவழிப்பவனாக இருக்கிறான். ஆனால் மூடனோ தன் கையிலே கொடுக்கப்பட்டவைகளை ஒரே நிமிஷத்திலே செலவழித்து போடுகிறவனாய் இருக்கிறான் என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி இருக்கிறோம்? தேவன் நிச்சயமாய் எல்லாருக்கும் சில காரியங்களை கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதனுக்கு 5 தாளந்து, ஒரு மனிதனுக்கு 2 தாளந்து, மற்றொரு மனிதனுக்கு 1 தாளந்தை கொடுத்த ஒரு எஜமானனை போல நம்முடைய கையிலே ஆண்டவர் ஏராளமான காரியங்களை கொடுத்திருக்கிறார். அவைகளை நாம் எப்படி கையாளுகிறோம்? மூடனாக நடந்து கொள்கிறோமா?
ஞானவான்களைப் போல நடந்து கொள்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கலாம். ஒரே ஒரு வாழ்க்கை, நல்ல வாய்ப்புகள், அவைகளை சரியாக பயன்படுத்தி நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் நம்மை படைத்த தேவனுக்கும் பிரயோஜனமாய் இருக்கத்தக்கதாக வாழுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.